Arun,
சொல்லு மாலதி.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எங்க அப்பா பேசின மாப்பிள்ளைக்கே என்னை கட்டி வச்சிருவாங்களோன்னு பயமா இருக்குடா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது
எங்க அம்மா எங்க அப்பாவையே கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, என்னையும் கன்வின்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
மாலதி. எங்கள் அப்பாவும் என்னை மிலிட்ரியில் சேர்க்க தான் பிளான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு அருண்.
நாம் எஸ்கே எஸ்கேப் ஆயிடலாமா?
போயிடலாமே.
நம்ம ஓடி போகிற விஷயம் தெரிஞ்சா உங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்படுவார்ல?
வருத்தப்படுவாருதான். ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ், ஒரு மூணு நாள் வெளியே இருந்துட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் நம்மள யாராலையும் பிரிக்க முடியாதுடா. அவங்களே நம்மள சேர்த்து வச்சிருவாங்க. ஒரு ஒரு டூர் மாதிரி போயிட்டு வந்துடலாம்.
சரி, இப்போ நம்ம எங்கே போகிறது?
ஏதாச்சும் ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துடலாமா? அப்பதான் சீக்கிரமா கண்டுபிடிக்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம். ஏய், ஃபோன் குடுறா. ஃபோன் பண்ணி அங்க என்ன நடக்குதுன்னு கேட்கலாம்.
ஏய், ஊருக்கெல்லாம் கால் பண்ணாத, பிரச்சனை வந்துடும். கம்முன்னு இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, நீ போனை கொடு.
நான் சொல்றது கேளு, எல்லாம் எனக்கு தெரியும், ஒன்றும் தேவையில்ல.
ம், போனை கொடுன்னு சொல்.
ஏய் லூசாடி நீ. அப்படியே இருந்த ஒரு ஃபோனையும் உடச்சிட்டல.
Sorry sir, sorry sir.
ஏய் வா.
பொடி.
Sorry sir.
டேய், ஃபோனே ஒர்க் ஆகலடி.
சரி வாடா, போன் தானே.
செம கியூட்டா இருக்காங்க. ஆ நான் வந்துடுறேன் சார், வந்துடுறேன் சார். ஓகே, அங்கே தான் சார் போயிட்டுருக்கேன். Okay sir.
Arun,
ம் சொல்லு.
அவசரப்பட்டுட்டோம்ல?
என்ன சொல்ற மாலதி?
ஆமா அருண், என் அப்பா என் மேல உசிரியே வச்சிருக்காரு. என் விருப்பத்தை என் வீட்லயே சொல்லியிருக்கலாம்.
உங்க வீட்டில் ஒத்துப்பாங்க, எங்க அப்பா ஒத்துக்க மாட்டார்ல.
இப்போ ஊர்ல எல்லாரும் நம்மளை பத்தி தானே பேசுவாங்க இல்ல? எங்க அப்பா அம்மா என்னை காணோன்னு எங்கெல்லாம் தேடுறாங்களோ.
என்னங்க என்னங்க நடந்துச்சு?
ஐயா, சாவர வயசாயா இது?
என்னங்க என்னாச்சுங்க? ஐயோ என்னங்க, அன்னைக்கு நீங்க கோவப்பட்டு பேசும்போதே என்கிட்ட உண்மையை சொல்லிருந்தீங்கன்னா நானாவது வந்து பொண்ணு கேட்டு சின்ன சிறுசுகளை சேர்த்து வச்சிருக்கலாமேங்க. தப்பு பண்ணிட்டோங்க, தப்பு பண்ணிட்டோம்.